திருப்பூர் மாவட்டம் palladam அருகே அருள்புரத்தில் உள்ள ஜெயந்தி மேல்நிலைப் பள்ளியில் 160க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அலங்கார சிலம்பம், வளரி, கராத்தே, குத்து சண்டை போன்றவற்றை மாணவர்கள் செய்து காட்டி அசத்தினர். இந்த சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சி கிரஹாம் பெல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இதில் மொத்தம் 7 மாவட்டங்களில் இருந்து ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தை இளைய தலைமுறையினரிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக சிலம்பத்தை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கில் இளைய தலைமுறையினர் கணினி மற்றும் செல்போன்களில் மூழ்கியிருப்பதை தவிர்த்து மைதானங்களில் விளையாட முன்வர வேண்டும் என்ற எண்ணத்தில் அரிமா சிலம்ப கடவு கூடல் மற்றும் சென்டார் சிலம்பம் அகாடமி பல்வேறு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் சிலம்ப வீரர்கள் மத்தியில் ஏற்படுத்தி வருகிறது.